சிலுவைக்கு முன்னும் பின்னும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கிறது. பல நேரங்களில் வேதத்தை படிக்கும்போது வசனங்கள் தேவன் மாறுகிறாரான்னு நம்ம யோசிக்க தோணும். தேவன் மாறல, உடன்படிக்கை மாறி இருக்கிறது, சிலுவை மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ரெண்டு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த ரெண்டு வசனத்தை படிக்கும்போது சிலுவை எவ்வளவு பெரிய நன்மையை, ஆசீர்வாதத்தை, பாக்கியமான காலத்திற்குள் நம்மை கொண்டு வந்திருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். வழக்கமாக நிறைய இடங்கள்ல உபவாச ஜபங்கள்ல வாசிக்கப்படுகிற ஒரு வசனம் 2 நாளாகமம் 7வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கிறேன். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன். ஒருத்தருடைய பாவம் மன்னிக்கப்படணும்னா அவங்க தேசத்திற்கு ஆண்டவர் சேமத்தை அல்லது ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்றால் இதையெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டுமாம். தங்களை தாழ்த்தணும், ஜெபம் பண்ணணும், முகத்தை தேடணும், பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அப்போதான் உங்க பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்போ பாவ மன்னிப்பு என்பது சம்பாதிக்கப்பட வேண்டியதா இருந்தது. ஒரு மனிதன் தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி இவ்வளோ செய்தால்தான் மன்னிப்பு வரும். இது சிலுவைக்கு முன்னாடி. சிலுவைக்கு பின்பாக கர்த்தர் எப்படி பேசுகிறார்? எபிரேயருக்கு எழுதின நிருபத்துல 8வது அதிகாரத்தின் 12வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. புதிய உடன்படிக்கையை நான் அவர்களோடு ஏற்படுத்துகிறேன். அந்த புதிய உடன்படிக்கை எப்படி இருக்கும் என்று சொல்லுகிறார் என்றால், ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களுடைய அநியாயங்களை கிருபையாய் மன்னிப்பேன், அவர்களுடைய பாவங்களை நான் நினையாமல் இருப்பேன் என்று சொல்லுகிறார். அங்கே அவர்கள் தாழ்த்தி ஜபம் பண்ணி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி இவ்வளோ அறிக்கை செய்து அப்புறம் தான் பாவ மன்னிப்பு, அப்பொழுது நான் அவங்களுக்கு பாவ மன்னிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பேன். சிலுவை எவ்வளோ பெரிய பாக்கியமான காலத்திற்குள் நம்மை கொண்டு வந்திருக்கிறது என்றால், உங்களுடைய கிரியையை பொறுத்து அவர் மன்னிப்பதில்லை, உங்களை நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லி மன்னிப்பை கொடுக்கிறார். நீங்களும் நானும் விசுவாசத்திலே மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுகிறோம். சிலுவைக்கு முன்னாடி பாவ அறிக்கை, ஒருவன் நிறைய காரியங்களை செஞ்சு மன்னிப்பை வாங்குறான். ஆனா சிலுவைக்கு பின்னாடி விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அவரின் பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார், என்னுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில மரித்திருக்கிறார் என்கிற விசுவாசம் என்னை நீதிமானாய் மாற்றுகிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதாம். இங்கே நம்முடைய கிரியையினாலே நாம் பரிசுத்தவான்கள் ஆகிறதில்லை. சிலுவையில் அவர் ஒரே தரம் நமக்காக பாவமானதினாலே ரத்தம் சிந்தினதினாலே அவருடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. சிலுவையை தியானித்துக் கொண்டிருக்கிற இந்த காலத்துல உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இனி நீங்கள் பழைய உடன்படிக்கைக்கு கீழே சொல்லப்பட்ட வசனங்களை எடுத்து உங்களை வருத்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கும் பல நேரங்கள்ல பலர் இந்த வசனங்களை வைத்து ஜெபிக்கிறார்கள். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள், நம்ம ஜெபம் பண்ணா, நம்ம அறிக்கை செஞ்சா, நம்ம பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினா அப்புறம் கர்த்தர் மன்னிப்பார். இங்கே பாவ மன்னிப்பு என்பது இனி நடக்க போவதில்லை. ஏற்கனவே சிலுவையில கர்த்தர் நம்மை மன்னித்திருக்கிறார். இன்றைக்கு புதிய உடன்படிக்கைக்கு கீழே வாழ்கிற நாம், சிலுவைக்கு பின்பாக வாழ்கிற நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அவர் என்னுடைய பாவங்களை நினைப்பதில்லை, என்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் கிருபையாய் மன்னித்திருக்கிறார். மன்னிப்பை பெற்றவர்களாய் நம்முடைய வாழ்க்கையை தொடங்குவோம். நீங்களெல்லாம் மன்னிப்பை ஏற்கனவே பெற்றவர்கள். அவரை விசுவாசிக்கிற அத்தனை பேருடைய பாவங்களார அவர் நம்மை கழுவி நம்மை நீதிமான்களாக்கி இருக்கிறார். இது உங்களுடைய என்னுடைய கிரியையினால் உண்டானதல்ல, அவருடைய கிருபையினால் உண்டானது. ஆகவே சிலுவைக்கு முன்னாடி இருந்த காலம் வேறு, சிலுவைக்கு பின்பாக இருக்கிற காலம் வேறு. இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் எப்பொழுதெல்லாம் குற்ற மனசாட்சியில நீங்கள் கஷ்டப்படுகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் விசுவாசத்திலே அவருடைய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்கள் பாவங்களை மன்னித்திருக்கிறார், உங்களுடைய அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறார். அவர் இனி அதை நினைப்பதில்லை, அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். மற்றவர்களுக்கும் மன்னிப்பை கொடுங்கள் என்று சொல்லுகிறார். ஒரு முறை பாவத்தை மன்னிக்கிறதற்கு தேவனை தவிர வேறு யாருக்கும் அதிகாரம் இல்லையே, மனுஷகுமாரன் எப்படி பாவத்தை மன்னிக்கலாம் என்று இயேசுவே குறை சொன்னார்கள். ஆனால் இயேசு தன்னுடைய ஊழியத்தின் கடைசி பகுதியிலே சீஷர்களுக்கு சொல்றார், பாவங்களை மன்னிக்கிற அதிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், நீங்கள் ஒருவரை மன்னித்தால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இன்றைக்கு கர்த்தர் எவ்வளவு மேன்மையான தளத்துல நம்மளை வச்சிருக்கிறார்னா, நம்ம மற்றவர்களுடைய பாவங்களை மன்னிக்கலாம், நம் மூலமாக கர்த்தர் மன்னிப்பை கொடுக்கிறார். ஆகவே நீங்களும் குற்ற உணர்விலிருந்து விடுதலை ஆகுங்கள், மற்றவர்களையும் மன்னியுங்கள். சிலுவையினால் இந்த மாற்றம் வந்திருக்கிறது. Thank you.